சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரையம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. SHRISHTI TV நேயர்களுக்கு வணக்கம். அன்பிற்கினிய மகர ராசி நேயர்களே, நாம் பார்க்கக்கூடிய பதிவு 2024 ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள். இந்த மாதம் உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் அனைத்தும் எளிதாக வெற்றியடையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வீர்கள். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடி நடத்தி முடிப்பீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்வீர்கள். சிலருக்கு வெளி மாநிலங்களில் உள்ள புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகும். இதுவரையில் இருந்த உடல் உபாதைகள் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான திருப்புமுனையான மாதமாக இந்த மாதம் அமையும். அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். பணிகளில் ஆர்வமாக ஈடுபடுவீர்கள். உயர் அதிகாரிகள் உங்கள் ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுப்பார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவை கிடைக்கப்பெறும். உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலாக கிடைக்கப்பெறும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்களும் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். மாத பிற்பகுதியில் சக வியாபாரிகள் மறைமுக போட்டியில் ஈடுபடக்கூடும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இந்த மாதம் அமையும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளும் வாய்ப்புகள் உண்டாகும். அலுவலகத்திற்கு செல்லும் பெண்களுக்கு பல வகைகளில் அனுகூலமாக இந்த மாதம் இருக்கும். இதுவரையில் ஏழரை சனியின் பாதிப்பில் இருந்து வந்த நபர்கள் எல்லோருக்கும் ஒரு விடுவு காலமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதம் உங்களுக்கு சாதகமான நாட்கள் 1, 5, 8, 12, 15, 16, 18, 22, 25 தேதிகள். அதிர்ஷ்ட எண்கள் 1, 7, 9. சந்திராஷ்டம நாட்கள் 5, 6, 7 தேதிகள். இந்த நாட்களில் புதிய நபர்களையும் புதிய செயல்களையும் செய்யாமல் இருப்பது நன்று. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் மற்றும் விநாயகர். செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை அர்ச்சனை செய்து வரவும். செய்து வந்தால் எதிரிகளால் வரும் தொல்லைகள் நிவர்த்தியடையும். நன்றி. வாழ்க வளமுடன்.